ஸோ வணக்கம் மக்களே. ஸோ நேற்று நைட் லைவ்ல பார்த்தீங்கன்னா நம்ம காமு மாமா பிரியங்கா கிட்ட போயிட்டு, பிரியங்கா பிரியங்கா எனக்கு ஏதாச்சும் அட்வைஸ் கொடுங்க, பிரியங்கா ஏதாச்சும் எனக்கு மோட்டிவேஷன் கொடுங்க பிரியங்கா, அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு தப்பு பண்ணியிருக்கேன் இந்த வீட்டுக்குள்ள, அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கலாம், இதை நான் எப்படி சால்வ் பண்ணலாம்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் அட்வைஸ் கொடுங்க, உங்க சைட்லேருந்து யோசிச்சு நான் எப்படி பண்ணலாம்னு சொல்லி எனக்கு அட்வைஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு பிரியங்கா கிட்ட போய் உட்காந்து நம்ம அண்ணன் பேசுறாப்ல. அப்போ பிரியங்கா பயங்கரமா அட்வைஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ஏகப்பட்ட கொஸ்டினை கேட்டு அந்த கொஸ்டின் மூலமா பயங்கரமா அட்வைஸ் கொடுத்தாங்க. முக்கியமா நம்ம அண்ணன் ஒரு மெயின் மேட்டருக்கு போய் உட்கார்ந்தாப்ல, இந்த வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை பண்ணிட்டேன், அதை எப்படி சால்வ் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அது என்ன பிரச்சனை தெரியுமா? சுபிக்ஷாவை பத்தி நம்ம காமு மாமா ஒரு வார்த்தை விட்டுருப்பாப்ல, அது அந்த குத்துற டாஸ்க்ல நம்ம சுபிக்ஷா வந்து குத்திருப்பாங்க. அதுக்கு நம்ம காமு மாமா கோவப்பட்டு அந்த பொண்ணுக்கான கம்யூனிட்டிலாம் எடுத்து பேசியிருப்பாங்க. நீ நீ பண்ணது ஒரு அசிங்கமான வேலை, அந்த அசிங்கமான வேலை நீ எந்த கம்யூனிட்டில இருந்து வந்திருக்கேன்னு சொல்லி காட்டுது, எந்த பேக்ரவுண்ட்னு காட்டுதுன்னு சொல்லி வார்த்தை விட்டுருப்பார்ல. அந்த விஷயத்தை தான் போய் கேட்கிறாப்ல, ஓகேவா? அந்த விஷயத்தை தான் போய் கேட்கிறாப்ல. பட் இந்த விஷயம் வெளியே நெகட்டிவா போயிருக்கு அப்படிங்கிறது யார் சொல்லியிருக்காங்கன்னா நம்ம பிரஜன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. பிரஜன் அவர்கள் போய் சொல்லியிருப்பாங்க போல, இந்த விஷயம்லாம் தப்புன்னு இப்படி பண்ணியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதை அவரை உறுத்திட்டே இருந்திருக்கு. அதனால போயிட்டு பிரியங்காட்ட போயிட்டு எனக்கு ஏதாச்சும் சொல்லுங்களேன், அதை நான் எப்படி மாத்தலாம், எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பிரியங்காட்ட போய் கேட்டிருக்காங்க. அது பிரியங்கா பயங்கரமா அட்வைஸ் கொடுத்தாங்க, ஓகேவா? பயங்கரமான அட்வைஸ் கொடுத்தாங்க, நல்லா தான் இருந்துச்சு. அது என்னென்ன விஷயங்கள் பேசினாங்க அப்படிங்கிறத ஃபுல்லா பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த விஷயத்த பேசி முடிச்சதுக்கு அப்புறம், ஓகேவா, அந்த விஷயத்த பேசி அந்த என்ன பேசினாங்க அப்படிங்கிறத கிளியரா சொல்றேன். பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம காமு மாமா வெளியே போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல திவ்யாவுக்கும் காமு மாமாவுக்கும் ஒரு மாதிரி போஞ்சிட்டு, ஓகேவா, திவ்யாவுக்கும் காமு மாமாவுக்கும் ஒரு மாதிரி போஞ்சு அந்த இடத்துல ஒரு சண்டை உருவாயிட்டு, சண்டை உருவாகி அந்த இடத்த விட்டு எப்படியோ திவ்யா தப்பிச்சிட்டாங்க, எஸ்கேப் ஆகி ஓடிட்டாங்க. எஸ்கேப் ஆகி ஓடினா திருப்பி துஷார் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. துஷார் கிட்ட இல்ல, சுபிக்ஷா கிட்டே துஷார் கிட்டே மாட்டிக்கிட்டாங்க. அங்க வந்து சுபிக்ஷாக்கும் துஷாருக்கும் ஒரு ஒரு மொக்கையை கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பும் போது Viyana அவர்கள் அங்க வந்து ஒரு சீன் போட்டுட்டு இருக்காங்க, ஓகேவா. வியானாக்கு திவ்யாவை சுத்தமா பிடிக்கல. திவ்யாவை எக்ஸ்போஸ் பண்றவங்க பேர்ல அவங்க எக்ஸ்போஸ் ஆயிட்டே இருக்காங்க. நிறைய நிறைய விஷயங்கள் நேற்று நைட்டு நடந்துச்சு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் காமு மாமா பிரியங்காட்ட போய் உட்காந்து, பிரியங்கா எனக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுங்க, நான் எப்படி கேம் விளாடணும், நான் என்ன மாதிரி கேம் பிளே பண்ணிட்டு இருக்கேன், வெளியே இருந்து பார்த்துருக்கீங்களே, உங்களுக்கு எப்படி தோணுது சொல்லுங்க அப்படிங்கும்போது பிரியங்கா என்ன சொல்றாங்கன்னா, காமு நீ வேற லெவல்ரா, நீ மாசா ப்ளே பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்னடா, உனக்குலாம் எதுவுமே இல்லை, இப்போ வரைக்கும் நல்லா தான் ப்ளே பண்ணிட்டு இருக்க, பிரச்சனைலாம் இல்லை, இன்னும் கொஞ்சம் ஃப்ளெக்ஸ் பண்ணி விளையாடு, இன்னும் கொஞ்சம் ஃப்ளெக்ஸ் பண்ணு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அப்போ காமு மாமாவுக்கு டக்குன்னு ஃப்ளெக்ஸ்ன்னு சொன்னோன்னே புரியல, புரியலையா இல்லை அவர் வேணும்னு பண்ணாரான்னு தெரியல. ஃப்ளெக்ஸ்னா இப்படி இப்படி பண்ணணுமா, ஆர்ம்ஸ் எல்லாம் காமிக்கணும்னு சொல்லிட்டு ஆர்ம்ஸ் தூக்கி காமிக்கிறாப்புல. நோ எனக்கு புரியல, நான் ஃப்ளெக்ஸ்னோட நீ அங்கே பெருவியானா ஃப்ளெக்ஸ்னோட அண்ணன் வந்து ஆர்ம்ஸ் தூக்கி காமிச்சிட்டு இருக்காப்புல. அந்த இடத்துல பிரியங்கா என்ன சொல்றாங்கன்னா, இல்லை அது இல்லை, அதை சொல்ல, நல்லா தான் கேம் ஆடிட்டு இருக்கீங்க, எல்லாம் ஓகே தான், எல்லாம் சூப்பராக போயிட்டு இருக்கீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டை சொல்லுங்க, உங்களுக்கு க்ளோஸ்ன்னு ஒரு நாலஞ்சு பேர் வச்சிருப்பீங்கல்ல, இவங்க எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்து நிற்பாங்கன்னு சொல்லிட்டு அது யாருன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்காங்க. அதில் எடுத்த உடனே நம்ம அண்ணன் வினோத் அவர்களுக்கான பேரை சொல்றாங்க, அடுத்தது விஜே பார்க்கான பேர் சொல்றாங்க, அடுத்தது அரோராக்கான பேர் சொல்றாங்க, அடுத்தது துஷாருக்கான பேர் சொல்றாப்ல. இந்த நாலு பேர் பேர் தான் சொல்றாங்க. நாலு பேர் பேர்ல வினோத் தான் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு, மற்ற எல்லாருமே அப்பப்போ ஆன் ஆஃப் மாதிரி வந்து வந்து போயிட்டு இருப்பாங்க, மற்றபடி வினோத் தான் எனக்கு க்ளோஸ்ன்னு சொல்லி சொல்றாங்க. இங்க நம்ம பிரியங்கா காமு மாமாவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. அட்வைஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு பாராட்டுகள்னு சொல்லலாம். என்ன சொன்னாங்கன்னா, சூப்பர், ஓகே, நீங்க கரெக்டாக தான் சொல்றீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட இருக்க ஒரு குட் கேரக்டர் என்ன தெரியுமா, நீங்க ஒருத்தர் ஃப்ரெண்டா பழகுறீங்களோ இல்லை க்ளோஸாக பேசி பழகுனீங்களோ எப்படி இருந்தாலும் அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பிரச்சனை வரும்போது அவங்கள பத்தி நீங்க பின்னாடி போய் தப்பு தப்பா ரொம்ப எல்லாம் பேச மாட்டேங்கிங்க. அவங்க பேசின விஷயங்களை வச்சு கண்டென்ட்லாம் கிரியேட் பண்ண மாட்டேங்கிங்க. அவங்களுக்கும் உங்களுக்கு பிரச்சனை டேரக்டா அவங்க கிட்டே போய் மோதிடுறீங்க. அது நல்லா இருக்குது. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டேங்காங்க, பின்னாடி போய் தான் பேசிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்துல நீங்க சூப்பரா பண்றீங்கன்னு சொல்லிட்டு காமு மாமாக்கு ஒரு பாராட்டுகள். அடுத்த காமு மாமா இங்க தான் அந்த சுபிக்ஷா பிரச்சனை எடுத்துட்டு வராங்க. இப்படி நான் சுபிக்ஷா பத்தி பேசிட்டேன், ஒரு பிரச்சனை, அந்த ஒரு டாஸ்க்ல வந்து குத்துற டாஸ்க்ல அந்த பொண்ணை பார்த்து கேவலமா பண்ண, இந்த கேவலமா பண்ற விஷயம் நீ எந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்கேன்னு சொல்லி காட்டுதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். இது ரொம்ப தப்பா போயிருக்கும் போல பிரஜன் அவர்கள் வந்து சொன்னாங்க. அதுல இருந்து எனக்கு ஒரு மாதிரி மண்டை வந்து கிருகிருன்னு ஆயிட்டு இருக்கு, என்னால பேச முடியல, எனக்கு பயமாவே இருக்கு, ஏதாவது சொல்லுங்களேன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இப்போதான் எனக்கு புரியுது ஏன் காமு மாமா இந்த வாரம் ஃபுல்லா அமைதியா இருந்திருக்காருன்னு. ஏன்னா காமு மாமாட்ட பிரஜன் போய் சொல்லியிருக்காங்க, நீ விட்ட வார்த்தை ரொம்ப தப்பு, வார்த்தையை பார்த்து விடுன்னு சொல்லிட்டு. அதனால தலைவன் இந்த வாரம் ஃபுல்லா வார்த்தையை விடாம சண்டைக்கும் போகாம அமைதியா உட்காந்துருக்கான். புரியுதா உங்களுக்கு? நம்ம நம்மளாம் யோசிச்சோம், காமு ஏன் அமைதியா இருக்காரு, காமு ரொம்ப சைலண்டா இருக்காரு, பேசலே பேசலன்னு யோசிச்சா இதுக்கு தான் காமு அமைதியா இருந்திருக்காரு. பேசினா பிரச்சனை வந்துருமோ, வேற பிரச்சனை மாட்டிப்போமோன்னு சொல்லிட்டு காமு மாமா ரொம்ப சைலண்டா இருந்திருக்காப்ல. சைலண்ட் நல்லதுதான், என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. அப்ப அந்த இடத்துல பிரியங்கா என்ன சொல்றாங்கன்னா, ஓகே அது நான் நானும் பார்த்தேன், இது நீங்க ரொம்ப சிம்பிளா முடிக்கலாம், நீங்க பண்ணிட்டீங்கல்ல, பண்ணது உங்களுக்கு உடனே தப்புன்னு தெரிஞ்சுன்னா நீங்க என்ன பண்ணணும்னா அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு தனியா தனியா கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க கிட்ட டைரக்டா பேசிடணும். நான் ஒரு கோபத்துல சொல்லிட்டேன், நான் தெரியாம பேசிட்டேன், இந்த மாதிரி வார்த்தைகளை விட்டுருக்க கூடாது, இது என்னோட தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு தனியா கூப்பிட்டு உட்கார்ந்து பேசும்போது அந்த இடத்துல முடிஞ்சிடும். அந்த பொண்ணு மைண்ட்லயும் அந்த விஷயம் இருக்காது, உங்க மைண்ட்லயும் அது இருக்காது, அண்ட் மக்கள்கிட்டயுமே நல்லபடியா ரெஜிஸ்டர் ஆயிரும். ஆனா நீங்க அப்படி ஒரு தப்பை பண்ணிட்டு அதை எடுத்து பெருசா பேசாம தப்பு தப்பு பண்ணதுக்கு சாரி கூட கேட்காம அதை கடந்து போயிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் கெட்ட பேராகும், மக்கள் மத்தியில கண்டிப்பா உங்களுக்கு கெட்ட பேராகும். அதனால நீங்க ஒரு தப்பு பண்றீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டுனா, அது உங்களுக்கு தப்புன்னு புரிஞ்சிட்டுனா உடனே தனியா கூட்டு போய் சாரி கேட்டுருங்க, அதை பத்தி பேசிருங்க. நான் பண்ண தப்பு தான், அப்படி பேசியிருக்க கூடாது, இதனால தான் பேசுறேன், அதனால தான் பேசுறேன்னு சொல்லி பேசிருங்க, அப்பதான் நல்லது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எடுத்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் காமு மாமாக்கு ஓகே நான் அப்போ அப்புறமா பேச ட்ரை பண்றேன், இல்லை நான் வரப்போற நாட்களில் கேம் அப்படியே இது பண்ணும்போது அந்த பொண்ணுக்கிட்ட நான் அப்படியே பேசி பேசி இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமு மாமா சொல்லிட்டாப்ல. அங்கே பிரியங்கா சரி ஓகே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி முடிச்சாச்சு. ஏன்னா காமு மாமா அமைதியாக தான் இருக்காரு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கான கேம் வந்து ஓகே கேமாக தான் இருக்கு, ரொம்ப மோசமாலாம் இல்லை. இதுக்கப்புறம் தான் அடுத்த பிரச்சனை வெடிக்குது. Divya அவர்கள் வெளியே வந்திருப்பாங்க போல. அப்போ காமு மாமா லாக் பண்ணிட்டாப்ல. காமு மாமா லாக் பண்ணாங்களா, Divya ஏதோ பேசினாங்களா தெரியல. அப்போ காமு மாமா கொஸ்டின் வைக்கிறாங்க, Divya நீங்க சரியில்லை, ரொம்ப பர்சனல் எடுத்து பேசுறீங்க, சும்மா சும்மா பர்சனல் எடுத்து குத்திட்டு இருக்கீங்க, சரியில்லை, ஒழுங்கா பேசிக்கோங்க, பர்சனல் மட்டும் தான் பேசுவீங்களா அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கு Divya என்ன சொன்னாங்கன்னா, அங்க பாருங்க, நான் பர்சனல் பேசல, நீங்களா தான் நிறைய இடங்கள்ல அந்த பர்சனல் எடுத்து உடச்சிட்டு இருக்கீங்க. நான் மத்தியானம் பேசினது கூட நீங்க பேச தகுதி இல்லை, நீங்க அப்படி பேசக்கூடாதுன்னு தான் சொன்னேன், மற்றபடி உங்க பர்சனல் எடுத்து குத்தணும் நான் குத்தலன்னு சொல்லிட்டு Divya அவர்கள் சொல்றாங்க. ஏன்னா நேற்று மத்தியானம் ஒரு சம்பவம் நடந்திருக்கும், கவனிச்சிருப்பீங்க. தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வாரீங்களே, எனக்கு ஒரு பிரச்சனை நீங்க வரமாட்டேங்கிங்களேன்னு சொல்லிட்டு ஒரு சண்டை போட்டு உருண்டிருப்பாங்க. யாருக்கிட்ட? மேனேஜர் விக்கல் சுக்கரம்கிட்ட. அப்போ அந்த இடத்துல சைட்ல இருந்து நம்ம காமு மாமா என்ன பண்ணிருப்பாருன்னா, நீ பண்றது நியாயமான பிரச்சனை தான் வந்திருப்போம், அது நியாயமான பிரச்சனை இல்லைன்னு சொல்லி வார்த்தை விட்டுருப்பாரு. டக்கு நம்ம அக்கா குறுக்க போயிட்டு நியாயத்தை பத்தி நீ பேசாத, வார்த்தையை பத்தி நீ பேசாத, என்ன பேசணும் எனக்கு தெரியும், நீ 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 இந்த வீட்டுக்கு என்னென்ன பேசிட்டு உனக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருப்பாங்க. அப்படி சண்டை போட்டோன்னே துஷார் எந்திரிச்சு வந்திருப்பான். ஏன்னா துஷார் வந்து நல்ல நல்ல ஒன்று நான் கண்டுபிடிச்சிட்டேன் ப்ரோ. துஷார் அவனுக்கான பிரச்சனைக்கு எங்கேயுமே டைரக்டா ஃபைட் பண்ண மாட்டேங்கான். அவன் சுத்திட்டு இருக்க ஆட்களுக்கு ஏதாவது ஒரு ஆட்களுக்கு பிரச்சனைனா உடனே மூக்க கிழிச்சுட்டு அந்த இடத்துல போய் சண்டைக்கு நிற்கான். ஓகேவா? அதுதான் நேத்தும் நடந்துச்சு. காமு மாமாட்ட போய் டக்கு நம்ம Divya அவர்கள் ஏறும்போது டக்குன்னு அந்த இடத்துல துஷார் எந்திரிச்சிருந்து இன்னும் நீங்க கத்திரிக்கா, நீங்க என்ன கத்திரிக்கான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சண்டைக்கு போயிருந்திருப்பான். அந்த விஷயத்த நேற்று சொல்றாங்க. நான் வந்து இப்படிதான் சொன்னேன், நீங்க பேசக்கூட உங்களோட வார்த்தைகளை ரொம்ப தப்பு தப்பா தான் இருக்குது, உங்களோட வார்த்தைகளை நீங்க கவனிச்சுக்கோங்கன்னு தான் சொன்னேன்னு சொல்லிட்டு Divya அந்த இடத்த விட்டு ஒரு மாதிரி எக்ஸ் எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஓகேவா? எஸ்கேப் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாட்டில காணும்னு சொல்லிட்டு பாட்டில தேடி வந்திருக்காங்க. பட் மைக் போடாம வந்துட்டாங்க. ஓகேவா? மைக்கு போடாம வந்துட்டாங்க. பாட்டில் பார்த்தா வெளியே இருந்திருக்கு. வெளியே நம்ம எஃப்ஜேயும் பிரஜன் அவர்களும் முக்கில் உள்ள சோஃபால உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்ப நடந்து போய் அந்த பாட்டில் எடுக்க போறாங்க. போனோடனே சுபிக்ஷா அவர்கள் பார்த்துட்டு தலை மைக்கு போடுங்க தலைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், சுபிக்ஷா, Viyana, துஷார் இவங்கெல்லாம் இப்போ ஒரு ஒரு குரூ குரூப்பாக சுற்றிட்டு இருக்காங்க. முக்கியமாக நம்ம சுபிக்ஷாவும் அவங்க பேர் என்ன வியானாவும் ஒரு குரூப் தான். அது நமக்கு முன்னாடியே தெரியும். இவங்க எழுதா இவங்க எழுதுருவாங்க, இவங்க ஓட்டினா இவங்க ஓடிடுவாங்க, அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. அதுல இந்த ரெண்டு பேருக்கான ஸ்டார்ஸ் வேற நேற்று பிடிங்கிட்டாங்களா, ரெண்டு சம வெறுப்புல சுத்திட்டு இருக்குது. அப்போ Divya அந்த வழியா போனோடனே சுபிக்ஷா பார்த்துட்டு மைக்கு போடுங்க தலை அப்படின்னு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கத்திருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க தொண்டை கிழிஞ்சு போச்சு, தொண்டை கிழிஞ்சு ஒரு மாதிரி கத்திக்கிட்டே தான் சுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க லாங்ல இருந்திருக்காங்க, இவங்க இந்த பக்கம் இருந்திருக்காங்க. எங்க இந்த வீட்டோட பால்கனில உட்காந்துருக்காங்க. நம்ம அவங்க பேர் என்ன Divya அவர்கள் அந்த பக்கம் எஜ்ஜில் உள்ள சோஃபால இருக்காங்க. அங்கிருந்து கத்திருக்காங்க, நான் போடுறேன், நான் இதுக்கு தான் வந்தேன், தண்ணி பாட்டில் எடுக்க தான் வந்தேன்னு சொல்லிட்டு கத்திருக்காங்க. உடனே அதை பிடிச்சி சுபிக்ஷா வந்து என்ன இப்படி கத்துறாங்க, ஏன் இப்படி கத்துறீங்க, ஏன் வார்த்தை இப்படி விடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்ப அந்த இடத்துல Divya என்ன சொல்றாங்கன்னா, நான் நார்மலா தான் பேசினேன்டா, தூரத்துல இருக்கேன்ல, அதனால உனக்கு அப்படி கேட்டிருக்கோம், நான் நார்மலா தான் பேசுறேன், பட் கத்தி பேசினதுக்கான காரணம் இங்க தூரத்துல இருக்கேன்ல, அதுக்காண்டி கத்துனேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் உடனே துஷார் உடனே தலை மைக்க போடுங்க தலைன்னு சொல்லிட்டு துஷார் சொல்றான். துஷார் சொன்ன அடுத்த செகண்டே பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. இல்ல துஷார் சொன்னோடனே Divya என்ன பண்றாங்க தெரியுமா, இப்படி பண்ணிட்டாங்க, இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். அதை பிடிச்சிக்கிட்டான் துஷார். அதை பிடிச்சிக்கிட்டு என்ன என்ன இப்படி என்ன இப்படி என்ன இப்படி என்ன ஓவரா இது பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன இப்படி என்ன இப்படின்னு சொல்ற மாதிரி சண்டைக்கு போயிட்டே இருக்கான். அங்கே ஃபர்ஸ்டே சுபிக்ஷா கேட்டிருக்காங்க. அப்போ தண்ணி பாட்டில் தான் எடுக்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க. திருப்பியும் துஷார் வேணும்னே சொல்றான். வேணும் இது அது ஆக்சுவலாக வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயம் தான். ஏன்னா யாராவது ஒருத்தர் மாட்டுவாங்களான்னு தான் சொல்லி சுத்திட்டு இருப்பாங்க. அப்போ இவன் வேணும்னு சொன்னோன்னே அவங்களும் இப்படி இரு சரியா எனக்கு போட தெரியும்னு சொல்லிட்டு வேகமாக நடந்து உள்ளே போகிறாங்க. உடனே துஷார் போயிட்டு இப்படிலாம் பேசுகிற வளைச்சிக்கூடாது சரியா, இப்படிலாம் கை கை காட்டுற வளைச்சிக்கூடாது, அப்புறம் வேற மாதிரி ஆயிருன்னு சொல்லிட்டு துஷார் ஒரு மிரட்டு மிரட்டுறாப்புல. Divya கண்டுக்கவே இல்லை, கிருக்கிற நடந்து போயிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம அவங்க பேர் என்ன பீட்ரூட் ராணி வெளியே வராங்க. எப்படி பீட்ரூட் ராணி வெளியே வந்து ஒரு சில விஷயங்களை சொல்றாங்க. பீட்ரூட் ராணி என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அவங்க தான் அந்த வீட்டுக்குள்ள அவங்க மட்டும் தான் அந்த வீட்டுக்குள்ள ரொம்ப கரெக்டு, அவங்க ரொம்ப கியூட்டா பண்றதை நினைச்சு ரொம்ப கன்றாவியான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நேற்று அந்த இடத்துல என்ன பண்றாங்க தெரியுமா? அப்போ துஷார் சொல்றான், என்ன இப்படி கை காமிக்கிறாங்க, இப்படி கை காமிப்ப, நானும் நாளைக்கு இப்படி கை காமிப்பேன்னு சொல்லிட்டு துஷார் பேசிட்டு இருக்கான். டக்குன்னு நம்ம பீட்ரூட் ராணி என்ன பண்றாங்கன்னா, ஓ இப்படி ஓகே ஓகே, நிறைய சீசன் பார்த்துட்டு வந்திருக்காங்க, ஏகப்பட்ட சீசனை பார்த்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டு நம்ம கிட்ட போடுறாங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு சீசன்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணாங்க, ஒருத்தவங்க இப்படி பண்ணாங்க, அவங்க தான் டைட்டில் வின் பண்ணாங்க. இப்படி பண்ணது யாரு? அது ஆக்சுவலாக அர்ச்சனா அவர்கள் தான் அப்படி பண்ணாங்க. அது லாஸ்ட் சீசன் கிடையாது, சீசன் செவனை. லாஸ்ட் சீசன் உங்க உங்க நண்பர் தான் வீட்டுக்குள்ள வந்து காதல் கண்டென்ட் பண்றேன்னு சொல்லிட்டு கன்றவையா சுத்திட்டு இருந்தாப்புல. அவரும் சேம் இதே மாதிரி தான், மக்கள் சப்போர்ட்டே இல்லைன்னா கூட வெளியே இருந்து கூட்டம் கூட்டமா ஒரு சப்போர்ட்டை வாங்கி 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 வீட்டுக்குள்ள சர்வே ஆனாப்புல. சேம் அதே மா ஒரு ஒரு மாற்றம் இல்லை, சேம் அதே மாதிரி சப்போர்ட்டை வாங்கி வீட்டுக்குள்ள தப்பிச்சிட்டு இருக்காங்க நம்ம Viyana அவர்கள். அப்ப இவங்க வந்து Divya வை பார்த்து சொல்றாங்க, Divya வந்து நிறைய சீசனை பார்த்துட்டு வந்து நடிக்கிறாங்க, அந்த சீசன்ல உள்ள ட்ரெண்டிங்கான விஷயங்களை பார்த்து பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இதை பார்த்தோன்னே சம சிரிப்பு. ஏன்னா மேடம் தான் அதை பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா லாஸ்ட் சீசன் ஒருத்தவங்க இதே மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தா மேலே வந்தாங்க. பட் ரியாக்ஷன் கொடுக்கறதையும் தாண்டி அவங்க நிறைய கண்டென்ட் கொடுத்தாங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்ல அங்கங்க சுத்திக்கிட்டே இருப்பாங்க. எங்களுக்கு போர் அடிக்காம இருந்துச்சு, அதனால அவங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் வந்துச்சு. நீங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்ல எங்க இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஏதாவது புதருக்குள்ள உட்காந்துருப்பீங்க, எங்கேயா யாராவது பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு நடந்து வந்து ஒரு பாயிண்ட்டை மட்டும் கொடுத்துட்டு நடந்து போய் எங்கேயா உட்காந்துருப்பீங்க. உடனே வெளியே இருந்து உங்க உங்களுக்கு இருக்க கும்பல் வந்து டைட்டில் வின்னர் Viyana, டைட்டில் வின்னர்னா இவங்க தான் சொல்லி முட்டு கொடுப்பாங்க. ஏ இது நியாயமா இல்லையா? வாரத்துக்கு ரெண்டே ரெண்டு வார்த்தை பேசுறீங்க எங்கேயாச்சும். ஒரு வாரத்துக்கு ரெண்டு வார்த்தை இல்லை மூணு வார்த்தை தான் காய்ஸ், அதுக்கு மேலே இவங்க பேச மாட்டாங்க. அதுக்கு மேலே இவங்ககிட்ட இருந்து கண்டென்ட் வராது. மற்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயா சுபிக்ஷாவோட உட்காந்து தோசை இட்லின்னு தின்னுட்டு இருப்பாங்க. ஓகேவா? அப்போ இவங்க சொல்றாங்க நிறைய சீசன் பார்த்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துட்டு அந்தந்த போஸை கொடுக்குறாங்க, எல்லா போஸையும் கொடுத்துருக்காங்க, வெல் ப்ரிப்பேராக வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் எவ்வளோ ப்ரிப்பேராக வந்திருக்கீங்கன்னு தெரியுது மேடம், எவ்வளோ ப்ரிப்பேரா, எவ்வளோ அக்கௌண்ட்டை வந்து வேணாம் வேணாம் எதுக்கு போட்டுக்கிட்டு. ஐயோ ஐயோ, பீட்ரூட் ராணி வந்து இதில் நேற்று காலையில் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, அதையும் ஆட் பண்ணியிருப்போம். ஏன்னா நேற்று மத்தியானம் போல, நினைக்க காலையில் மத்தியானம் போல நம்ம பீட்ரூட் ராணியும் நம்ம விஜே பாரும் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க வெளியே, ஓகேவா, சோஃபால. அப்பவும் நம்ம பீட்ரூட் ராணி என்ன சொல்றாங்க தெரியுமா, Divya வந்து என்ன மாதிரி காப்பி பண்றாங்க, நான் பண்ற மாதிரி நிறைய விஷயங்களை பண்றாங்க, சாண்ட்ரா உங்களை மாதிரி பண்றாங்க, நீங்க நல்லா கவனிச்சிங்களா, சாண்ட்ரா வந்து உங்களை மாதிரியே பண்றாங்க, Divya நான் பண்ற மாதிரி பண்றாங்க, இருபத்தெட்டு நாட்களா நம்மளை பார்த்து நம்மளை பார்த்து அப்படியே காப்பி அடிச்சுட்டு வந்து நம்மளை மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏங்க இதுக்கப்புறம் எத்தனை சீசன் வந்தாலும் உங்களை மாதிரி ஒருத்தரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா உங்களை மாதிரி யாரா பண்ணா அந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியாது, ஓகேவா? உங்களை மாதிரி யாராலையும் பண்ணவும் முடியாது, பண்ணவும் மாட்டாங்க. அவ்வளோ கன்றாவியா பண்ணிட்டு இருக்காங்க. இதை தற்பெருமை வேற, இவங்கள மாதிரி பண்றாங்களா வீட்டுக்குள்ள உள்ளவங்க. சப்பா சப்பா சப்பா. மொத்தத்தில் நேற்று நைட்டு ஒரு மாதிரி நார்மலாக போச்சு நண்பர்களே. நல்ல வேளை சண்டை இல்லை, இல்லாட்டினா நாலு மூணு மணி நேரத்துக்கு முழிக்க முழிக்க வச்சிருந்துருப்பாங்க. பெருசாக சண்டை இல்லை, நார்மலாக தின்னுட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக காசிப் தான், ஃபுல்லாக காசிப் தான் போயிட்டு இருக்குது. ஸோ பார்க்கலாம் எப்படின்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் எவிக்ஷன் யார் அப்படிங்கிற அப்டேட் வந்துடும். ஏன்னா சாட்டர்டே சண்டே ஷூட் ஸ்டார்ட் ஆயிரும் கொஞ்ச நேரத்தில். இன்னைக்கு தான் ஷூட் பண்ணுறாங்க, அந்த விஷயத்தை சொல்லியிருப்பேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த வீடியோ பார்க்குறேன்.